என்னாச்சு? டவர் கட் ஆயிடுச்சு. அது இத்தனைக்கு பக்கத்துலேயே தான் வச்சுருக்கேன். Thank you thank you வீரா, வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you. Thank you so much Veera. Cut ஆகிட்டு, ஆமாம் ஆமாம் கட் ஆகிட்டு. அதான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் போடுறேன்ப்பா. அரை மணி நேரம் போட்டுட்டு அப்புறம் கட் பண்ணிடுறேன். Keep message. அப்புறம் வீரா சொல்லுங்க, சொல்லு வீரா. எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க? நான் வந்து ஃபோர் தேர்ட்டி, சாரி ஃபோர் தேர்ட்டினா சிக்ஸுக்கு ஸ்டார்ட் பண்ணேன் வீரா. ஈ ஃபோர் தேர்ட்டி எப்போவுமே ஃபோருக்கு ஸ்டா சாரி ஃபைவ் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். என்ன டின்னர் இன்னைக்கு? வந்து என்ன டின்னர்னே தெரிலம்மா. நீங்கள் என்ன டின்னர்? மாவு அரைக்காதனால இன்னும் மாவு அரைக்கிறேன் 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 இன்னும் அரைச்சிட்டு இருக்கேன். நேற்று கோதுமை தோசை சுட்டாச்சு. இன்னைக்கு நேற்று பூரி போடணும்னு நினச்சேன், கோதுமை தோசை சுட்டாச்சு. கடைசியில் வீடு க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்னா அதனால் வந்து என்ன என்ன சொல்லணும், ஆ இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போய் பூரி சுட போக வேண்டியதான். இன்னைக்கு மதியம் தோசை.
ம் மைதா தோசை. ஓ, இன்னைக்கு மைதா தோசையா? ஐயையோ, கோதுமையே அப்படிதான் இருக்குன்னு. கோதுமை தோசையும் இப்போ யாரு இல்லை. திங்க் திங்கிங்கும் ஒரு நிமிஷம். வீரா வீரா சொல்லு வீரா சொல்லு வீரா. அதான்ல வ- வர்கீஸு, நீங்க நீங்க சொன்னது பார்த்தீங்களா, கரெக்டாக நடந்துருச்சு. ஐயோ, டைப் கரெக்ஷன் திங்கிங்கும் கிடைக்குமா அங்கே நம்ம ஊர் திங்ஸ்? திங்ஸா? திங்ஸ் வந்து இங்கே எல்லாமே கிடைக்கும் வீரா. என்ன கிடைக்காதுன்னா நம்ம நாட்டு வெல்லம் கிடைக்காது. அப்புறம் நாட்டு வெல்லம், அப்புறம் என்னது, ம், இந்த பாவக்காய், குட்டி பாவக்காய் இருக்கும்ல, அதெல்லாம் கிடைக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன இது கிடைக்காது வீரா இங்கே. அப்புறம் நம்ம ஊரில் வந்து பன்னெண்டு ரூபாய் கல்லுப்பு, இங்கே வந்து நூறுரூபா கல்லுப்பு. ஹாய் நிகாரா, வாங்க வாங்க நிகாரா, வாங்க வாங்க நிகாரா. அதான்ல வர்கீஸு. வாங்க நிகாரா, எப்படி இருக்கீங்க நிகாரா? சரவண ப்ரோ, நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, அதில் டிஸ்லைக் கடைசி வரைக்கும் டிஸ்லைக்லேயே இருக்குது. அவ்வளோ அவ்வளோ விலையா உப்பு? ஆமாம் ஆமாம், நிறைய விலை இங்கே. நம்ம ஊரில் பன்னெண்டு ரூபாய்க்கு அந்த கல் உப்பு வாங்கணும் வாங்குவோம்ல, இங்கே அப்படி கிடையாது, நூறு ரூபாய். ம் இங்கே தானியம் என்னது நம்ம இதெல்லாம் கிடைக்கும். என்னது நம்ம எல்லாமே அந்த என்னது சொல்லுவாங்க, குத் குதிரவாளி, அப்புறம் ரைஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் இங்கே கிடைக்கும். ஆனால் விலை கூட. அப்போ ரைஸ் அப்போ நைஸ் உப்பு விலை. ஒய்ஃபை கட்மா அது வாடா, அது டவர் கட் ஆயிடுச்சு. இத்தனைக்கும் டவர் ஒய்ஃபை பக்கத்தில் தான் ஃபோன் லேப்டாப் வச்சுருக்கேன், கட் ஆயிடுச்சு. டிஸ்லைக் வாபஸ் பண்ணிட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. எங்கள் ஊரில் ஃப்ரீ தான். ஓ அப்படியா, உங்கள் ஊர் ஃப்ரீயா? சூப்பரு. அப்புறம் வந்து இங்கே சொஹார்னு ஒரு பிளேஸ் இருக்குது. சொஹார்னா சொஹார் வந்து அங்கே வந்து சீப்பாக கிடைக்கும் வெஜிடபிள்ஸ்லாம். இங்கே வந்து மூணு மடங்கு நாலு மடங்கு விற்பாங்க. இங்கே மார்க்கெட்டு அங்கே இருக்குது, சொஹார்ன்ற பிளேஸில் இருக்குது. அப்புறம் ஏர்போர்ட் பக்கத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, அங்கே வந்து விலை கம்மி. இங்கே நம்ம மாலில் வாங்குறதுனால விலை கூட. இன்னொன்று சொல்கிறேன், பத்து ரியால் நம்ம வாங்கணும்னு வை வீரா, பத்து ரியால்னா பத்து ரியால்னா ஆயிரம் ரூபாய். முன்னாடிலாம் பத்து ரியாலுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் இல்லை ரெண்டாயிரம் ரூபாய். இப்போ இப்போ உள்ள காசுக்கு ஒரு ட்ராலி நிறைய வாங்கிடலாம். ஆனால் இப்போ வந்து பத்து ரியாலுக்கு ஒரு ஹே ஒரு கேரி பேக் கூட வாங்க முடியாது. அவ்வளோ அவ்வளோ இப்போ காஸ்ட்லி ஆயிடுச்சு எல்லாமே. நம்ம ஊரில் அதிகமாக விற்கிற பொருள் அங்கே சீப்பாக கிடைக்கும்னா என்ன பொருள் வாங்கலாம்? இங்கே வந்து அதிகமான நம்ம ஊரில் என்ன கிடைக்கும்? இல்லை அப்படிலாம் எனக்கு தெரில வீரா, எல்லாமே எனக்கு தெரிஞ்சு காஸ்ட்லி தான். Like done, thank you thank you Nigara aunty, thank you thank you Nigara aunty. என்னது என்னது வீரா? நக்கெட்ஸா? நக்கெட்ஸில் என்னது கேங்கெட்ஸ் அப்படின்னா என்னது ப்ரோ? என்னது வீரா? ஒன்றும் இல்லை. Hi Nigara sis, Nigara sis எப்படி இருக்கீங்க நிகாரா சிஸ்?
சரவண ப்ரோ என்ன பண்ணுறீங்க சரவண ப்ரோ? உங்கள் வீடியோ சூப்பராக இருந்தது. நான் தான் மிஸ் பண்ணிட்டேன், ப்ரீமியர் மிஸ் பண்ணிட்டேன். Saravana bro, phone, headphone, speaker, hand disk அந்த மாதிரி. ஆ ஃபோன் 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 சீப்பாக தான் கிடைக்கும். ஃபோனும் நம்ம ஊர் மாதிரி தான் வீரா, எல்லாம் நம்ம ஊர் தான். ஃபோன், டேப்லெட்ஸ் எல்லாமே நம்ம ஊர் மாதிரி தான். ஆனால் வந்து இங்கே வந்து அங்கே அங்கே வந்து இங்கே நம்ம வா யூஸ் பண்ணி பழசாக போயிருக்கோம். அப்போ தான் அங்கே வந்து நம்ம ஊரில் வந்து நியூ பிராண்ட் அப்படின்னு காமிப்பாங்க. இங்கெல்லாம் எல்லாமே பழசாக போயிருக்கோம். அப்போ தான் அங்கே நம்ம ஊரில் வந்து இதுதான் நியூ பிராண்ட் அப்படின்னு நம்ம ஊரில் காமிப்பாங்க. வந்துட்டேன். வச்ச
இதை மூட முடியாது.
ஹாய் அப்படின்னு ஃபோன் டேப்லெட்ஸ். ஓ, என் புருஷ் வந்து சொல்லியிருக்காங்க ஃபோன் டேப்லெட்ஸ் அப்படி சொல்கிறாங்க. ஆமாம், வந்து ஹாய் ப்ரோ அப்படி சொல்கிறாங்க. ஈட்டிங் சாப்பிட்றீங்களா சரவண ப்ரோ? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
என்ன இருக்கீங்க?
சுதாகர் வந்து அவங்க வந்து என் புருஷு புருஷ் வந்து ஹாய் சொல்கிறாங்க.
ஏ தென்னாங்க.
ஜிஎஸ்என்மா இருக்கியாம்மா குட்டிமா? சாப்பிட போயிட்டியா? சாப்பிட்டுட்டு இருக்கியா? ஹாய் சுதாகர் அண்ணா அப்படி சொல்கிறாங்க நம்ம வீரா தம்பி.
ஹாய் செப்பேன மாமா.
ఇది కొంచెం సిస్టమ్ కావాలా?
சரி முதல்ல ஹாய் செப்பண்ண.
హాయ్.
ஹாய்.
సిస్టమ్ కావాలా? ఇది బిల్లు కావాలా?
சரி okay, only ten minutes. Okay, எல்லோருக்கும் டாட்டா. டாட்டா சொல்லுங்க. ஒரு அது அதில் ஒரு பத்து நிமிஷம் போட்டோம். எப்படி ஒரு பிளானு? சிஸ்டம் பார்ட்ஸ் கிடைக்குமா? எல்லாமே கிடைக்கும் இங்கே. ஒய் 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 போகாத. உங்க மாமா வந்து இது சிஸ்டம் வேணுமா கேட்குறவங்க. சிஸ்டம் பார்ட்ஸ் கிடைக்கும். சரவண ப்ரோ லைக் போடுங்க. சரவண ப்ரோ லைக் போடுங்க. ஆல்ரெடி போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்லுவேன். போடுங்க போடுங்க போடுங்க, லைக் போடுங்க.
Dislike game start பண்ணவா?
டிஸ்லைக் டே கேம் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா? No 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 no, நம்ம இப்போ Close பண்ண போகிறோம்.
Yes yes yes.
வீரா டாட்டா பாய் பாய். மா சீ my title மாந்த பார்க்குறேன்டா. நீ அடுத்து ஒன்றா அடுத்து உன்னோட இது ஸ்டார்ட் பண்ணிடுவேன். ஓகேவா? இரு நான் இப்போவே பார்க்குறேன். இங்கே ஜிஎஸ்எம் ஜிஎஸ்எம் ரெண்டு டிஸ்லைக் இருக்கு. நம்ம சரவணா ப்ரோ தான் இருக்கும். என்னது இன்னைக்கு ஒன்றும் இல்லையே, ஹாயின்னு தான் இருக்கு. வார்த்தை இல்லாமல் பேசுவோம். வார்த்தை இல்லாமல் பேசுவோம்டா பேசுவோம்டா, வார்த்தை இல்லாமல் பேசுவோம். என்ன ஒரு டைட்டிலும் எத்தனை டிஸ்லைக்கோ? ஒரு டிஸ்லைக் இருக்கு, ரெண்டு டிஸ்லைக் இருக்குதா?
சரவண ப்ரோ லைக் போடுங்க, லைக் போடுங்க. Okay Saravana bro tata. Okay Veera bro tata. Veera தம்பி டாட்டா. ஹவுமா சொல்லுங்க. சூப்பர்டா சூப்பர்டா. இப்போ டிஸ்லைக் நான் இல்லை. அச்சோ நீங்க இல்லையா? அடா பாவிகள், என்ன சொல்றீங்க? நீங்க இல்லையா? அப்ப இப்ப ஒரு டிஸ்லைக்கு. அச்சோ எத்தனை? மூணா?
அம்மா எனக்கு இவ்வளோ தானே நானே சிக்ஸ்
ஈ அப்ப வீராவா? இருங்க வரேன், நான் பாக்குறேன். ஒன்று தான் இருக்கு வீரா, ஒரு டிஸ்லைக் தான் இருக்கு. இல்ல மொத்தம் ஒன்று ஒன்று தான் இருக்கு. ஆனா இது சரவண ப்ரோவும் போடலையாமே. ஒன்மா? ஆமா ஆமா, ஆனா இது சரவண ப்ரோவும் போடலையாமே. இப்போ யார் போட்டது? சரி ஓகே, பொழைச்சி போட்டோம் போட்டோம்.
உனக்கு த்ரீ
இங்கிருந்தாலும் வாழ்க வாழ்க வாழ்க.
உனக்கு த்ரீ தானே?
ம்
த்ரீ டிஸ்லைக் தானே?
இல்லை இல்லை ஒன்று தான். நானும் போடல. ஆமாம் ஆமாம், நீங்களும் போட. அப்போதே நீ நான் போட மாட்டேன் சொல்லிட்டே. இல்லை போட மாட்டேன்.
நான் லாவண்யா குக் சிக்ஸ் டிஸ்லைக் போட்டாச்சு.
ஆமாம் அன்னைக்கு பக்கிகள்.
அப்படிக்காக
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே வீரா, அப்போ வந்து ரவி ப்ரோ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, நீங்கள் அங்கே போயிட்டு வாங்க. டாட்டா சொல்லுங்கள், ஒரு பாய் சொல்லுங்கள் வீரா, ஒரு பாய் சொல்லுங்கள். நானும் இங்கேருந்து ஒரு சுதாகர் நாராயணசாமிலேருந்து ஒரு பாய் சொல்லிடுறேன். நான் பார்த்துட்டு நான் போட்டுட்டு எடுத்துட்டே எடுத்துட்டேன் ஃபைவ் செகண்ட்ஸில். அப்படியா? சரி சரி சரி, ஓகே பாய் அக்கா. சரிம்மா சரிம்மா, பாய் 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 பாய்டா பாய்டா. Nihara aunty bye, Nalabagam uncle bye, G S N தங்கச்சி பாய், ஜி ஜிஎஸ்என் அக்கா. நியூ மூவி ஓடுதாம். ஓ அப்படியா? எங்க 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 நியூ மூவி மூவி ஓடுது? சன் டிவிலையா? எதில் சொல்லு, நான் இப்போ போய் பார்க்குறேன்.
சமோசா வாங்கிட்டு வந்திருக்காங்க. யாருக்கா வேணுமா சமோசா?
ஆனா நான் எனக்கு ரொம்ப டெய்லி கேட்பேன்.
ஆமாம், எனக்கு ரொம்ப பிடிக்கும் சமோசா. வாட்சிங் Vaikuntham movie in Sun T V. ஓ அப்படியா? டிவி ரிமோட் இருக்கிறேன்.
நான் ஸ்லே பண்ணிட்டு வேணா டீ பண்ணி லீவ் பண்ணிட்டு வேணா.
ம் முடிஞ்சிடுச்சு, முடிய போகிறேன். வைகுண்டம். ஓ அப்படியா, சரி சரி. எனக்கு சிக்கன் ரைஸ் வேணும். ஆ ஓகே, கண்டிப்பாக வீரா. ஓகேவா? Correct bro. நானும் நானும் போய் பார்க்குறேன் அப்படி சொல்கிறீங்க. ஓகே ஓகே, பாருங்கள் பாருங்கள். டாட்டா வீரா. அப்புறம் சரவணன் ப்ரோ டாட்டா. நம்ம லாஸ்ட் குட்டி டாட்டா. அப்புறம் சுதாகர் புட்ஸ் டாட்டா. நிஹாரா ஆன்டி டாட்டா. ம் பாய் பாய். அப்படியே போட்டுட்டுமா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் டியர்ஸ்ன்னு போட்டுறேன். பாய் டியர்ஸ். ஓகே, கட் பண்ணிடுறேன். இங்கே ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருக்கட்டுமா? Tata bye bye. ஆ twenty minutes வந்துருச்சு. ஓகே ஓகே, எண்டு பண்ணிடலாம்.